வணக்கங்க. இன்னைக்கு விக்னேஸ்வரி Kitchen ல thakkali chutney செஞ்சு காட்ட போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் thakkali ஒரு 3 மீடியம் சைஸ் thakkali பழம் எடுத்து நறுக்கி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம், வெல்லம், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், நல்லெண்ணெய். இப்ப தக்காளிய மிக்சியில போட்டிருக்கேன். இதை நல்லா மைய அரைக்கணும். இப்ப தக்காளிய மிக்சியில நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இப்ப அடுப்பை ஆன் பண்ணி வாணலியில நல்லெண்ணெய் ஊத்த போறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருப்பேன் இந்த அளவுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே இந்த அளவுக்கு கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு வெந்தயம் கொஞ்சமாக தான், சும்மா ஒரு 10 அந்த மாதிரி தான். அடுப்பு சிம்ல தான் வச்சிருக்கேன். இப்ப கருவேப்பிலை போடுறேன். அரைச்ச தக்காளிய இதுல ஊத்துறேன். பார்த்து ஊத்துங்க, தெறிக்கும். இப்ப அரைச்ச தக்காளியை இதுல ஊத்திருக்கேன். இப்ப மிளகாத்தூள் போட போறேன். இது தனி மிளகாத்தூள் தான், காரத்துக்கு ஏத்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்ப நான் 3 தக்காளி பழம் மீடியம் சைஸ்ங்கிறதுனால அதுக்கேத்த மாதிரி மிளகாத்தூள் போடுறேன். இந்த ஸ்பூன்ல தான். இப்ப உப்பு போட போறேன். இப்ப மூடி போட்டு சிம்ல கொதிக்க வச்சிருக்கேன். இப்ப மூடி வச்சு 5 நிமிஷமா கொதிக்குது. அப்புறம் மூடி எடுத்துட்டு இப்ப கொஞ்சம் வெல்லம் போடுறேன். வெல்லம் ரொம்ப போட வேண்டாம், ஒரு சின்ன கொஞ்சமா டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சமா போடுங்க. வெல்லத்தை தூள் பண்ணி தான் போடுறேன். பெருங்காயத்தூள் ஒரு 2-3 பிஞ்ச் அப்படி. இப்போ வெல்லமும் பெருங்காயத்தூளும் போட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு பார்த்து போடுங்க. ஏன்னா chutney வத்துனா கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாக தான் பிடிக்கும். அதனால அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இல்லை கடைசியில் இந்த மாதிரி சமயத்துல கூட உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்க போறேன். இப்போ chutney யில வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்றேன். இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்ற போறேன். இப்போ thakkali chutney ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, குழிப்பணியாரம் எல்லாத்தோடையும் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தக்காளியை அரைச்சு ஊத்துங்க. ஆனா மிக்சி கழுவுன தண்ணியை chutney யில ஊற்றக்கூடாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. விக்னேஸ்வரி Kitchen உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.